வணக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க சுகாதாரத்துறையை சார்ந்த ஒரு அரசியல் தான் மற்றும் அதில் நடக்கக்கூடிய குறைபாடுகளும் அதில் என்னென்ன முன்னேற்றங்கள் கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையாகவும் அறிவுரையாகவும் மற்றும் அவங்க செஞ்ச தவறுகளும் இனிமேல்னாச்சும் செய்யுங்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோவை நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ பாருங்களேன். பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோ ஒன்றும் புதுசு கிடையாது, பழசு தான். சென்னையில் ஒரு பையன் தன்னுடைய அம்மாவுக்கு சரியான முறையில் மருத்துவம் கிடைக்கலன்னா அந்த டாக்டருக்கு கோடு போட்டான். அந்த பையனே சொல்லியிருக்கான், எங்கள் அம்மா அவமரியாதை பண்ணுறாங்கன்னு. அந்த மருத்துவர் அந்த வீடியோலேயும் ஃபோட்டோவில் இருந்தாப்புல திரு பாலாஜி என்று நினைக்கிறேன். அவர் ஜிஹெச்லேயும் பணிபுரிந்துட்டு அப்புறம் காவேரி ஹாஸ்பிட்டல்லையும் பணிபுரிகிறாங்க. அவங்க சம்பளம் பத்தலை போல இருக்குது, அதனால் அது அவங்களோட பர்சனல் விஷயம். அந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்க அரசு மருத்துவமனையில் வேலை பார்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அவங்களுடைய காவேரி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க, அதில் வேலை பார்க்குறாங்க, இதில் வேலை பார்க்குறாங்க, அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. அரசு மருத்துவமனையில் வேலை செய்யும்போது அந்த 8 மணி நேரம் வேலைன்னா 8 மணி நேரம் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் சந்தோஷம். நான் தமிழ்நாட்டுடைய மொத்த சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள் இதெல்லாம் கவனிக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் அதாவது ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அவங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணக்கூடாது, செவிலியர் மட்டும்தான் பண்ணணும். அதற்கான ப்ரூஃபும் வச்சுருக்கேன், பாருங்கள்.
சொல்றீங்க வீடியோவில் என்னைய எடுக்கக்கூடாதுங்க, என்னையே
ஏம்மா உங்களை தான் ஏன் வீடியோ எடுத்தால் என்ன? நீங்கள் என்ன ஏம்மா நீங்கள் என்ன டாக்டரா?
நான் இல்லைங்க, நான் எல்லாத்தையும் விட பாத்ரூம் கழுவுறவளை எடுத்து என்ன பண்ண போறீங்க?
ஆ சரி, பாத்ரூம் கழுவுங்க.
ம்
இதை வந்து எடுக்கிற இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கரெக்டாக?
சரி, கிளம்புங்க. ட்ரெஸ்ஸிங் இங்கே நாங்கள் தான் போடுவோம்.
பாத்ரூம் கழுவுறவங்க தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுவீங்க.
ம்.
அதில் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் தான் சார் பண்ணுவோம். ஏன் 48,000 ரூபா 50,000 சம்பளம் வாங்குகிற நர்சஸ் எங்கே போனாங்க? செவிலியர்கள் எங்கே போனாங்க? இல்லை அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஜிஹெச்சில் எந்த ஒரு செவிலியரும் இல்லையா? துப்புரவு பணியாளர்கள் என்ன வேலை செய்யணுமோ அதை அவங்க மட்டும்தான் செய்யணும். செவிலியர்கள் என்ன வேலை செய்யணுமோ அதை அவங்க தான் செய்யணும். மருத்துவர் என்ன வேலை செய்யணுமோ அதை அவங்க மட்டும்தான் செய்யணும். ஆள் இல்லைங்கிறதுக்காண்டி நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? அப்போ நாளைக்கு ஏன்னாச்சும் உடம்பு சரியில்லையோ அல்லது தப்பான கட்டு போட்டாங்க, அதை தப்பாக ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு வென பிடிச்சிச்சின்னா யார் பார்க்குறது? இந்த அரசாங்கம் பார்க்குமா? நல்ல நாள்லேயே அவனுங்க பார்க்க மாட்டானுங்க. இது மட்டும் இல்லை, ஒரு காவல்துறை, அதாவது அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய காவல்துறை அதிகாரியோடைய குழந்தைக்கே இவனுங்க தப்பாக சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அவங்களும் மனுக்கு மேலே மனு போட்டு இவனுங்களோட ஓரியான்ட்டுருக்காங்க. அதற்கான ப்ரூஃபையும் காட்டுறேன், பார்த்துக்க.
இது தப்பு ரைட்டு, நான் படம் தப்பு தான் சார். சார் என் சட்டைக்கு நான் படம் தப்பு தான்.
பாதையை போட்டிருக்கீங்க.
சார் நீங்க தயவுசெய்து நீங்க போயிருங்க சார். என்னுடைய பொண்ணு சார், என்னுடைய 3 சிகிச்சை அரசு குழந்தைகள் நல மருத்துவமனை வந்து தவறு வந்துருக்காங்க. எழும்பூர் டைரக்டர் மேடம் கிட்ட ஆல்ரெடி கேட்டாச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, டீன் கிட்டையும் கேட்டாச்சு, அனைவருக்கும் பெட்டிஷன் அனுப்பிச்சிட்டேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை சார். சார் குழந்தைக்கு நெப்ராட்டிக் 3 வயசுல நெப்ராட்டிக் பிரச்சனை சொல்லிட்டு அந்த இதுக்கு போனேன் சார். 3 வயசுல போனேன். 3 வயசுல இருந்து 8 வயசு வரையும் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் மட்டும்தான் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். வேற எங்கேயும் நான் போகல. அரசு குழந்தை நல மருத்துவமனை மருத்துவர்களால் கொடுக்கப்பட்ட மருந்து மட்டும்தான் என் குழந்தை உட்கொண்டுச்சு. அந்த மருந்தின் விளைவால் ரைட் கால் வந்து என் குழந்தைக்கு அரிப்பு ஏற்பட்டுருச்சு சார். அரிப்பு ஏற்பட்டு அதே மருத்துவமனைக்கு நான் போறேன். அந்த மருத்துவமனைக்கே போறப்ப இவங்க கொடுத்த மாத்திரை மருந்தால கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனைன்னு தெரியாம தவறுதலா கிளாட்டேஷன் சொல்லி வேஸ்ட்லெஸ் காமிச்சு என் குழந்தைக்கு தவறான மருந்து ஏற்றப்பட்டு கால் பாதம் கருகி உடல்ல இருக்கிற ரத்தம் எல்லாம் கெட்டு போச்சு. அதாவது ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆயிடுச்சு சார். இதனால என் குழந்தை எனக்கும் என் மனைவிக்கும் தெரியாம எடுத்துன்னு வந்து அதே ஐசிஹெச்ல டயாலிசிஸ் பண்ணிட்டாங்க. டயாலிசிஸ் பண்ண உடனே என் குழந்தைக்கு இதனால ஒரு நரம்பு பிரச்சனை உருவாகுது சார். ஃபிக்ஸ் வருது
மனு கொடுக்குறேன்னா மனு கொடுப்பா. நீ பிரஸ் மீட் கொடுக்குறதா தனியா போய் நீ மனு கொடுக்குறதா மனு கொடுக்குற ஏற்பாடு பண்றேன். ரைட்டா?
சார். மனு ஆல்ரெடி கொடுத்துட்டேன் சார்.
நீ கோரி நீ மனு கொடுக்குற மனு கொடு.
நானு சார் என் மேல நீங்க நடவடிக்கை எடுங்க சார்.
நீ பிரஸ் மீட் கொடுக்குறதா நீ வந்து மனு இது வந்து ஒரு யூனிஃபார்ம்ல இருந்துட்டு வந்து நீ போலீஸ் மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிற, புரிஞ்சுதா? நீ சிவிலியன் மாதிரி வந்து ஆக்ட் பண்ண கூடாது.
இப்ப இது வரைக்கும் நீங்க வந்துட்டீங்க, உங்களை என்ன செய்யணுமோ கண்டிப்பா செய்வோம்.
சார் ஏன் தேவன சார் இதுவும் என்னையா மிரட்டுறீங்க?
செய்யாம இருக்க மாட்டோம். ஒரு பொறுமையா
எதுக்கு மிரட்டுறீங்க?
நான் உங்களை பகையாளியா
விடுங்க, என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் விட்டுருங்க, தயவுசெய்து விட்டுருங்கன்ற.
யாரும் உங்களை எதிரி கிடையாது.
அவர் குழந்தைக்கு கம்னு இருப்பாருங்களா சார்?
நான் இந்த நீ சொல்றதான் தப்பு, தப்புன்னு நான் சொல்ல.
இல்ல சார், நான் கேக்குறேன் நானு சார், நானா சொல்ல வரேன்
நான் எல்லாமே கேட்கற கேள்வி எல்லாமே நான் தப்புன்னு யாரும் மறுக்கல.
சார். எனக்கு என் மனைவி தெரியாம எடுத்துன்னு போயிட்டு
எல்லாத்துக்குமே இல்ல ஒரு அது ஒரு வரைமுறை சட்டத்திட்டம் நான் இது அதை ஃபாலோ பண்ணல,
கரெக்டு தான் சார். நானே சொல்றேன், நான் 1.5 வருஷ காலம் காவலா இருந்து காத்திருந்தல, என்ன நடந்து வர நல்லாட்சியில என் பொண்ணுக்கான விடிவு காலம் கிடைக்கும் தானே காத்திருந்தேன், கிடைக்கலையே.
கண்டிப்பா கிடைக்கும்.
2021 டிசம்பர் 26 ஆச்சு சார். அன்னைக்கே நான் எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்கேன் சார். சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு கொடுத்தோம், எனக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்கல சார். சார் ஒண்ணு இல்லை சார், என் குழந்தை பாதம் வந்திருக்கு சார். சம்பந்தப்பட்ட அரசு குழந்தை நல மருத்துவமனை வழக்கா பதிவு செய்யணும் சார். அடுத்த குழந்தைக்கு இது மாதிரி ஆகக்கூடாது. ஆசியாலே நம்பர் 1 மருத்துவமனை, மருத்துவர்கள் மீதும் மருத்துவமனை மீதும் வழக்கா பதிவு செய்து சிபிசிஐடி விசாரணை உத்தரவு வேணும் சார்.
பார்த்துட்டியா? இந்த மாதிரியான தப்பான சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவமனையும் மருத்துவரையும் நான் எங்கே சென்று கம்ப்ளைண்ட் பண்ணுறது? இல்லைன்னா ஒன்று பண்ணுங்கடா பேசாமல். ஒவ்வொரு ஜிஹெச்லேயா இந்த கிராமத்துலலாம் இருக்கும்ல கிளினிக்காக, அது பேர் ஆரம்ப சுகாதார நிலையம். அதில் வந்து மருத்துவர் எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ளே இருப்பாருன்னு போர்டுனாச்சும் எழுதி போடுங்கண்ணா, நாங்களாச்சும் தெரிஞ்சுக்கிறோம்.
அவங்க ஒரு 10 மணிக்கு வராங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கெல்லாம் ஆள் இருக்கிறது இல்லை. இல்லை அடுத்த லக்கம் எதுவும் வேலை இருக்கா? இல்லை எப்போ பார்த்தாலும் மீட்டிங் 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 என்ன ஜூம் காலில் நடத்த மாட்டீங்களா? என்ன டெக்னாலஜி இல்லாத காலத்துலையா இருக்கீங்க? கூப்பிட்டு வச்சு ஒவ்வொரு மீட்டிங்கும் நடத்திட்டு இருக்கிறீங்க. இது மட்டும் இல்லை, ஒரு சிகிச்சைக்காண்டி நான் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னையவே வச்சுக்கோங்க, ஒரு சிகிச்சைக்காண்டி நான் போகிறேன். இப்போ மதுரை ஒரு அரசு மருத்துவமனைக்கு நான் போகிறேன்னா என்னுடைய மொத்த டீட்டெயிலும் ஒரு கார்டில் வச்சு, அதாவது ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுன்னு சொல்லிட்டு நம்ம ரேஷன் கார்டு எங்கே இருந்தாலும் பொருள் வாங்கிக்கிற மாதிரி அந்த கார்டில் வந்து சில சிஸ்டத்தை மாற்றிருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கார்டை கொடுத்து என்னுடைய ப்ராப்ளம் அனைத்தையுமே அதில் ஏற்றி நான் மதுரையிலேருந்து கோயம்புத்தூரில் போய் வேலை பார்த்துக்கிட்டே சிகிச்சை, அதாவது மருத்துவம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா அந்த கார்டை எடுத்து கம்ப்யூட்டரில் போட்டால் எனக்கு வந்து இது வரைக்கும் என்ன சிகிச்சை கொடுத்துருக்காங்க, என்ன மெடிசன் கொடுத்துருக்காங்க, என்ன ஊசி போட்டிருக்காங்க மற்றும் என் ப்ளட் டெஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரே அட்டையில் வந்துடும்ல. ஒரே கம்ப்யூட்டரில் நான் பார்த்தா தம்பிக்கு இந்த தான் பண்ணியிருக்காங்க, நம்ம இதுவே கண்டினியூ பண்ணலான்னா அந்த மருத்துவருக்கும் ஒரு ஐடியாலஜி வரும். இப்போ நான் மருத்துவரையும் செவிலியரையும் குற்றம் சொல்கிறதுக்காண்டி வரல, இல்லை திரு மா சுப்பிரமணியன் அவர்களையும் குற்றம் சொல்கிறதுக்காண்டி வரல. ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க? 23,000 கோடி 24,000 கோடி வருஷம் வருஷம் ரிலீஸ் பண்ணுறீங்க சுகாதாரத்துறைக்கு, அதை வச்சு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இது அதிமுக காலத்தில் இருந்த திரு விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் சாரும். இதை ஒரு திட்டமாக நீங்கள் கொண்டு வந்திருக்கலாமேன்னு தான் கேட்குறேன். இன்னமும் அந்த ஓபி பேஷண்ட்டுக்கு கூட நீங்கள் அந்த ஷீட்டில் தான் எழுதி கொடுத்துட்ருக்கீங்க. கொஞ்ச நேரம் டெக்னாலஜிக்கு மாறலாமே. சட்டமன்றத்தில் மட்டும் எல்லா பேரும் கம்ப்யூட்டரை வச்சு உக்காந்துருக்கிறீங்கல்ல, கொஞ்சமாச்சும் இங்கே கூடிய அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அரசு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்லையாவது கொஞ்சம் டெக்னாலஜி கொண்டு வரலாமே. நீங்கள் எதில் வேணால் விளையாடலாம், அதாவது எதில் வேணால் நீங்கள் வந்து அசால்ட்டாக இருக்கலாம், நீங்கள் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் மின்சாரத்துறை மற்றும் இந்த சுகாதாரத்துறையிலலாம் வந்து நீங்கள் அசால்ட்டாக இருந்தால் பல உயிரிழப்புகள் நடக்கும்டா. புரியுதா உங்களுக்கு? புரியலையா? உங்களுக்கு அப்பல்லோ இருக்குது, காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்குது, எங்களுக்கு இந்த பாலா போன ஜிஹெச் தாண்டா இருக்குது, புரிஞ்சுக்குங்கடா. ஒவ்வொரு மருத்துவரும் ஜிஹெச்சில் வேலை பார்க்குறது இல்லாமல் தனியாக கிளினிக் வச்சும் பார்த்துக்கிறாங்க, வேறு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் போய் வேலை பார்க்குறாங்க. அங்கே வரக்கூடிய சில நோயாளிக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கம்மா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அவங்க தனியாக போய் வேலை பார்க்குறது நான் தப்புன்னு சொல்லலை. இந்த மாதிரி எத்தனை நோயாளிகளை மாற்றி அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் எத்தனை இருக்குது? அப்படி பண்ணவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இங்கேயும் அதாவது ஜிஹெச்லேயும் சம்பளம் பத்தலைன்னு போராடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் போய் வேலை பார்ப்பாங்க. ஆனால் இந்த சம்பளம் அதுக்கு மேலேயும் பத்தாது.
போராடவும் செய்வீங்க. இதில் வந்து சில அரசியல் கட்சிகள் வந்து நீட் தேர்வு வந்து விலக்கு கொடுக்கணும். இவனுங்களுக்கு ஏன்டா நான் கேட்கணுங்கிற மாதிரி எனக்கு மைண்ட் அப்படியே யோசிக்க தோணுது. இவனுங்க படித்து போட்டு அரசு மருத்துவமனைக்கோ வேலைக்கு போக மாட்டானுங்க. அப்படியே அரசு மருத்துவமனையில் வேலை கிடைச்சாலும் தனியாரில் போயிட்டு எக்ஸ்ட்ரா சம்பளத்துக்கு வேலை வைப்பாங்க. அங்கே அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளை இந்த இதில் வந்து அவ்வளோக்கா சிஸ்டம் ஒர்க் ஆகலாமா, அதனால் நீங்கள் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க, நாங்கள் பார்த்து கொடுத்துட்றோம், எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியாக பண்ணிடலாம் அப்படின்னு இவனுங்க சொல்லுவானுங்க தானே. எத்தனை பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க? அதாவது ஜிஹெச்சுக்கு போயிட்டு இங்கே பார்க்க முடியாதம்மா, தனியாக நான் ஒரு கிளினிக் வச்சுருக்கேன், அங்கே வந்து பாருங்கள், அங்கே உங்களுக்கு சரியான சிகிச்சை தர்றேன், மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி தர்றேன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்கானுங்க. உண்மையாலுமே உன் மனசாட்சியை தொட்டு நீ சொல்லு. சொன்னால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ பேச பேசத்தான் உண்மை வெளியே வரும். இவனுங்க பார்க்கும்போது நமக்கு கடவுளுக்கு நிகராக நாம் மருத்துவரை வச்சு பார்க்குறோம் தான், ஆனால் அவனுங்க எப்படி பார்க்குறானுங்க நம்மளை. ஒருமையில் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் மனசு அப்படியே வேதனை அடைஞ்சு போய் கிடக்கு. எத்தனை நியூஸு. சில பேர் கையில் மொபைல் ஃபோன் இருந்தால் பெரிய மீடியாக்காரன் நினப்பு போல். என்ன தப்பு பண்ணாலும் ஓகே, சுகாதாரத்துறையில் தப்பு நடந்தால் நீ வீடியோ எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது நீ எல்லா பக்கமும் பண்ணிகிட்டு இருக்கிறியே, கொஞ்சமாவது கொஞ்சம் சகிப்புத்தன்மை இருக்கணும். சுகாதாரத்துறையில் நீ வந்து அந்த நர்சிங் வந்து, அதாவது செவிலியர்கள் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணாமல் துப்புரவு பணியாளர்கள் பண்ணாங்கன்னு வீடியோ போட்டல, அது நல்லது. ஆனால் அந்த பையன் சென்னையில் ஒரு பையன் டாக்டர் கோடு போட்டான்னு சொன்னான்ல, அந்த பையனுக்கு இந்த தமிழ்நாடு மீடியாவும் தமிழ்நாடு அரசும் என்ன நீதி வாங்கி கொடுத்து கிழிச்சானுங்கன்னு எனக்கும் தெரியல. அந்த பையன் இன்னமும் ஜெயிலில் இருக்கானா பெயிலில் விட்டானுங்களான்னு தெரில. அந்த மருத்துவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நீதிமன்றம் சொல்லிச்சு. இன்ன வரைக்கும் இந்த தமிழ்நாடு அரசு எடுத்துச்சா இலவுன்னு என்ன இலவுன்னு தெரில. எது திமுக காரனுக்கு சொந்தக்காரனாக இருப்பான் போல அந்த மருத்துவர், இல்லை திமுக காரனுடைய சொந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க, நம்ம ஸ்டாஃப்னு நினச்சி எதுவும் விட்டுட்டாங்களான்னு தெரியல. இப்போ அந்த பையன் கஷ்டமாக தானே இருப்பான். அவன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னே சொல்கிறேன். அந்த பையன் பண்ணது தப்பு தான். வேறு எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான்னு மட்டும் இந்த வீடியோவுக்கு எதிராக பதில் போடுவேல, அந்த பையனுக்கு நீதி எங்கேருந்து கிடைக்கும்னு மட்டும் சொல்லு. எங்கே போய் அவன் கோர்ட்டுக்கு போனால் வாய்தா வாய்தான்னு இழுத்து தள்ளிடுவானுங்க. அவனோட ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தானா மொத்தத்தையும் விற்க வேண்டி வரும். சரி, நம்ம தலைமைச் செயலகத்தில் போய் ஒரு மனு கொடுப்போன்னு போனால் அந்த பையன் என்ன பண்ணுவான்? மனு கொடுப்பான். எத்தனை வருஷத்துக்கு கொடுப்பான்? இவனுங்க நல்ல நாள்லேயே மனு வாங்கி அப்படியே கிழிச்சு தள்ளிடுவானுங்க. ஆனால் இவனுங்க மத்தியில் உயிர் வாழ்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். இதில் நாங்கள் தான் தமிழ்நாடு தான் மருத்துவத்துறையிலையும் முன்னேற்றம், எல்லா துறையிலையும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. வட மாநிலத்தை விட தமிழ்நாடு பெட்டராக இருக்குது, மயிராக இருக்குது.
கட்டடம் மட்டும் புதுசு புதுசாக கட்டிக்கிறானுங்க. உள்ளே இருக்க மிஷின் என்னாச்சும் மாற்றுறானுங்களா? இல்லை அதுக்கான ஒரு மெயின்டெனன்ஸ் விட்றானுங்களா? அதாவது வார வாரம் ஒரு மெயின்டெனன்ஸ் மாதிரி அனுப்பி பார்க்குறானுங்களா? அல்லது ஒரு மருத்துவமனையோடைய டீன் சொல்கிறத எத்தனை பேரும் கேட்குறானுங்களா? ஒரு தலைமை பண்பு என்ன தெரியுமா? ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் எடுத்துக்கோ, ஒரு ஜிஎம் சொல்வதை எல்லா ஸ்டாஃபும் கேட்பானுங்க. அதே மாதிரி தான் ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு டீன் சொல்வதை எல்லா பேரும் கேட்கணும். ஆனால் டீனே ஒரு மோசமான ஆளாக இருந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது, சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் போல் நீங்கள் இயங்குனீங்கன்னா பரவாயில்லையே. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் வந்து கார்ப்பரேட் நிறுவனம் போல் இருக்கணும். இந்த டைமாக இந்த டோன், இந்த டைமாக இந்த டைமுக்கு நீங்கள் டியூட்டிக்கு வரணும், இந்த வேலையை நீங்கள் பார்க்கணும், இந்த வேலையை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் போயிடணும். உங்கள் டைம் முடிஞ்சுன்னா அவுட் டைம் போட்டு கிளம்பிடுங்க. இல்லை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறோன்னு சொல்லி வரக்கூடிய மருத்துவரையும் நீங்கள் அலோவ் பண்ணணும். அதாவது சேவை செய்யணும், மக்களுக்கு நாங்கள் சேவை செய்யத்தான் வந்திருக்கோங்கிறவங்க இருப்பாங்க. நிறைய பேர் இருக்காங்க. நான் 8 மணி நேரத்துக்கும் மேலே நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், இந்த மருத்துவமனைக்காண்டி நான் ஏதாச்சும் பண்ணணும், இல்லை என்னுடைய நாட்டு மக்கள் நான் அவங்க நல்லா இருக்கணும், நான் மருத்துவம் பார்க்குறேன்னு சொல்லி வரக்கூடிய மருத்துவர்களையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். ஏன்னா இந்த பாலாஜி மாதிரியான மருத்துவருக்கு வந்து நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அப்போ ஏன் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? அதாவது சேவை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்க்கையில் அது மாதிரி பண்ணக்கூடிய மருத்துவர்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். தமிழ்நாடு அரசு அதெல்லாம் பண்ணாது, பண்ண மாதிரியே சரித்திரம் கிடையாது. உனக்கு எதிராக பேசிட்டானா அவனை டிஸ்மிஸ் பண்ணு, இல்லை மெமோ கொடு. அதானே பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி கேவலமான அரசியல் எவனாலையும் பண்ண முடியாதா? எப்பா இவனுங்க மத்திய அரசு அந்த மதுரையில் வந்து எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் திறந்தா தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இவனுங்க தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் போயிட்டு ஏதோ சளி தலைவலி காய்ச்சல்னா கூட போய் ஏதோ மாத்திரை கத்திரை வாங்கி சாப்பிடலாம். மற்ற விஷயத்துக்கு போனால் எதுனா எதை கொடுக்குறேன் என்ன கொடுக்குறேன்னு அவன் என்ன மாத்திரை கொடுத்தாலும் கூகுளில் சர்ச் பண்ணி பாடுறான் அது என்ன மாத்திரைன்னு. அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அல்லது குழந்தைங்களுக்கோ எதுவுமே தெரியல, ஆங்கிலம் தெரியும் எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுடா தம்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் லென்ஸ்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீ ஜூம் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை காப்பி பண்ணி அப்படியே அதுலேயே சர்ச் இருக்குது. சர்ச் பண்ணினா அது என்ன விதமான மெடிசன்னு அதுலேயே வந்துடும், உனக்கே தெரிஞ்சிடும். நம்ம பையனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாத்திரை கொடுக்கலான்னு அதில் வந்துடும், உனக்கே தெரிஞ்சிடும். அப்போதைக்கு கொடு. இந்த அண்ணா மாதிரி வந்து தன்னுடைய குழந்தைக்கு வந்து தவறான சிகிச்சை வழங்கினான்னு கடைசியில் புலம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை.
முடியலடா டேய். திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து வாக்கிங் போகிற டைமில் இதை யோசித்தா கூட அவ்வளோ ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவே ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அதாவது ஒரு கார்ப்பரேட் குழுமத்தை வந்து எப்படி நடத்துகிறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறையும் அந்த கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் மக்களுக்கு சரியான முறையில் சரியான டைமில் சரியான ஒரு மருத்துவத்தை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை எவன் செத்தாலும் எனக்கு கவலை கிடையாது, நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த முறையை சாரி, அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், தயவுசெய்து மருத்துவத்துறையில் என்னாச்சும் அப்டேட் கொண்டு வாங்கடா. எதுவுமே இல்லாமல் ஏன்டா இப்படி உயிரை வாங்குறீங்க? இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிலம் காக்கும் மருத்துவமாக, அது என்ன அது ஏதோ போஸ்ட் பார்த்தேன், நலம் காக்கும் ஸ்டாலினா, அதென்ன புரியல. அதுதான் மாவட்டத்துக்கு மாவட்டம் ஜிஹெச் வச்சுருக்கிறீங்க, அதில் வந்து 24 ஹவர்ஸும் எல்லா மருத்துவமும் கிடைக்குங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இது தேவையே கிடையாது. நிலம் காக்கும் ஸ்டாலின் என்கிற அந்த போஸ்டரே தேவை கிடையாது. நீங்கள் இதுக்காண்டி விளம்பரம் பண்ணுற காசுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கலாம் தெரியுமா? ஒரு ஸ்கேன் பண்ணுற கருவி எத்தனை வாங்கியிருக்கலாம், எவ்வளோ செலவு பண்ணீங்கன்னு வேறு தெரியல. அதுக்கு ஆர்டிஐ போட்டு தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ பெருத்த அக்குறவு மாட்டேங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. கேட்டால் நாங்கள் சுகாதாரத்துறையில் முன்னேறிட்டோம். இதில் என்ன பண்ணுறானுங்க, இந்த சில இந்திக்காரங்களுக்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னா போய் மருத்துவம் பார்த்தா சில அமைச்சர்கள் சொல்கிறாங்க, வெளியிலேருந்து வர்றவனுக்கு நான் ஏன் மருத்துவம் பார்க்கணும், அதாவது வெளி மாநிலத்தக்காரனுக்கு நான் ஏன் மருத்துவம் பார்க்கணும், என் மக்களுக்கு நான் பார்க்குறேன்னு. பெரிய அப்படியே கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல் நடத்திட்டீங்க, அவன் வந்து சிகிச்சை பெற்றனால உங்களுக்கு இழுக்கு வந்துருச்சு, அது செலவு வந்துருச்சு. ஆனால் ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம் தமிழ்நாடு சுகாதாரத்துறை. நன்றி, வணக்கம். என்னால் புலம்ப முடிஞ்ச அளவுக்கு புலம்பிட்டேன்.